நல்லா ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க. உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய டெலிவரன்ஸ் எப்படி இருக்கும் தெரியுங்களா? நீங்க வேணா டிவியில ஏதாவது விளம்பரம் பாருங்க. கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, வருமானம் வரவில்லையா, எப்பொழுதுமே பொருளாதார பிரச்சனையா, அப்படியே அவங்க சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். ஒன்னா வாஸ்து, அல்லது ஏதோ ஒரு கல்லு, அல்லது ஏதோ ஒரு மாலை, ஏதோ ஒண்ணு. இதை வச்சா எல்லாம் மாறும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, அதை மாற்றிக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய, எதுவும் தேவையில்லை, நீ நீயாவே இரு, ஆனா இந்த கல்லு போதும், இந்த பிரேயர் போதும், இந்த உபவாசம் போதும், நீ என்கிட்ட வா, அந்த கையை வைக்கிறேன் பாத்தீங்கன்னா அது போதும், நான் ஊதி தள்ளி விட்டேன்னா முடிஞ்சிச்சு, உனக்கு டெலிவரன்ஸ், அவ்வளவுதான், இனிமேல் உனக்கு கடன் பிரச்சனை கிடையாது. நோ, அப்படி பைபிள் வசனம் எந்த ஒரு இடத்திலையும் நமக்கு சொல்லவில்லை. நீதிமொழிகள் புத்தகம் முழுவதுமாக வாசியுங்கள். நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்கு அங்கு நீங்க சில டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் நீங்க எடுத்து ஆகணும் என்று வசனம் சொல்லுது. அந்த ஒழுக்க விதிகளை நீங்கள் விட்டு விட்டீங்கன்னா நிச்சயமா நம்ம லைஃப்ல பிரச்சனை வரும்னு வேதம் சொல்லுது. அதனால நிறைய கூட்டங்களுக்கு போய் டெலிவரன்ஸ் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏமாந்து போகாதீங்க. உண்மையான டெலிவரன்ஸ் உண்மையா உங்களுடைய லைஃப் டிசிப்ளின்ல இருக்கு.